Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் உங்கள் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களிலே நன்மையும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஏழு மற்றும் எட்டு ஆகிய இறைவார்த்தைகளில் கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணினார். கேட்கிற எல்லாவரும் பெற்றுக்கொள்ளுகிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கேட்கிற எல்லாவருமே பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு சத்தியம். சிலருக்கு கேட்பதற்கு தயக்கம், சிலர் கேட்டா கிடைக்குமா என்கிறதான சந்தேகம், சிலருக்கு கேட்பதில் ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு மனநிலை. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், கேட்கிற எல்லாவருமே பெற்றுக்கொள்வார்களாம். அப்படி என்றால் கேட்கிற சகல பேரும் கேட்கிறதை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் அவர்களுடைய விண்ணப்பங்களையும் அவருடைய மன்றாட்டுகளையும் அவர்களுடைய வேண்டுதல்களையும் கருத்தாய் செவி கே செவிசாய்த்து பதிலளிக்கிற தெய்வம். வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில், அவர் ஆள் பார்த்து செயல்படுவது இல்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்துல மனுஷர்கள் ஆள் பார்த்து செயல்படலாம், ஆனால் ஆண்டவர் ஆள் பார்த்து செயல்படுகிறவர் அல்ல. எல்லாவரும் என்று சொன்னால் அவரிடத்துல வருகிற சகல பேரும், அவர் புறவினத்தாராயிருந்தாலும் சரி, இயேசுவை விசுவாசிக்காத நபராயிருந்தாலும் சரி, இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரு நபராயிருந்தாலும் சரி, யாரிடத்திலும் அவர் பட்சபாதம் பார்ப்பதில்லை. அவர் ஆள் பார்த்து செயல்படுவது இல்லை.
வேதத்துல லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி மூன்று ஆகிய வசனங்களை வாசித்து பாருங்கள். இயேசுவை சிலுவையில் அறைந்திருந்தார்கள். இயேசுவின் வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் இரண்டு கள்வர்களை சிலுவையில் அறைந்திருந்தார்கள். அதுல ஒரு கள்வன் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, நீர் அரசுரிமையோடு வரும்போது என்னையும் நினைவு கூரும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டான். வேதம் சொல்லுகிறது, இன்றே நீ என்னோடு கூட வான் வீட்டில் இருப்பாய் என்று அவனுக்கு வாக்கு கொடுத்தார். அவன் ஒரு கள்வன் என்றோ அல்லது அநியாயம் செய்து சிலுவையில் அறையப்பட்டவன் என்றோ ஆண்டவர் பார்க்கவே இல்லை. உள்ளம் உடைந்தவர்களுக்கு ஆண்டவர் அருகில் இருக்கிறார் என்ற வசனத்தின்படி அவன் அந்த பாதிக்கப்பட்ட சூழ்நிலையிலிருந்து ஒரு சின்ன வேண்டுதலை ஆண்டவரிடத்திலே கேட்டான். ஆண்டவரும் அவனுக்கு மனதிறங்கி அவன் கேட்ட பிரகாரம் அவனுக்கு கொடுப்பதாக வாக்கு கொடுத்தான். பிரியமானவர்களே, யாக்கோபு நிருபம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் ஆண்டவரிடத்துல கேட்கிறவர்கள் சந்தேகப்படாமல் கேட்க வேண்டுமா? அப்படி கேட்கும் போதுதான் அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நான் ஒரு கள்வனாகும், நான் ஒரு தீய மனுஷனாகும் என்று அந்த கள்வன் யோசித்து கேட்க தயக்கங்காட்டி இருப்பான் என்றால் அவன் நித்திய ஜீவனை, பரலோக வாழ்க்கையை இழந்திருப்பான். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, போனா ஒரு வாக்கு, வந்தா ஒரு சாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடங்கள்ல நம்ம பேசிய காரியங்களை சாதித்திருக்கிறோம். பேசாவிட்டா அந்த காரியத்தை சாய் சாதிப்பதற்கு வாய்ப்பில்லாமல் போயிருக்கும். அதுபோலதான் அந்த கள்வன் இயேசுவிடத்துல, ஆண்டவரே, நீர் அரசுரிமையோடு வரும்போது என்னை நினைவு கூரும் என்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சந்தேகப்படாம அவரை விசுவாசித்து கேட்டான். வேதம் சொல்லுகிறது, அவன் கேட்டதை ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தான். சில நேரங்கள்ல சிலருக்கு செய்ய வேண்டும் என்கிற மனதிருக்கும். ஆனால் அவர்களை பற்றி யாராவது ஒரு தவறான செய்தி சொல்லிவிட்டார்கள் என்றால் அதற்கு பிறகு செய்வதற்கு நம்ம யோசிப்போம். இது பொதுவாகவே மனித இயல்பு. நம்ம செய்யக்கூடிய வசதியோடு இருக்கிறோம், செய்வதற்குரிய வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் நான் இதை செய்வதற்கு இவன் தகுதியான மனுஷன் தானா என்று சில நேரங்களில் தகுதியை பார்ப்போம். ஆனால் கர்த்தராகிய தேவன் தகுதி பார்த்து ஆள் பார்த்து செயல்படுகிறவர் அல்ல. வேதத்துல மத்தேயு பதினேழாம் அதிகாரம் அதுல பதினாறாவது வசனத்தில் இயேசுவிடத்துல வந்து ஒரு தகப்பன் தன் மகனுக்காக ஜெபிக்கிறான். தன் மகனை பிசாசு அடிக்கடி அலக்களிக்கிறது. சில நேரங்கள்ல தண்ணீரிலும் சில நேரங்கள்ல தீயிலும் அவனை கொண்டு போய் தள்ளுகிறது. நான் உம்முடைய சீடர்களிடத்திலே கொண்டு வந்து காண்பித்தேன், அவர்களால் அவனை குணமாக்க முடியாமல் போனது என்று சொல்லி சொல்லுகிறான். அடுத்தது மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று ஆகிய வசனங்கள்ல, உம்மால் ஏதாவது கூடுமானால் எங்கள் மீது பரிவு கொண்டு என் மகனுக்கு சுகம் தாரும் என்று கேட்கிறான். இயேசுவோ கூடுமானால் கூடுமானாலா நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய், உன் பிள்ளை பிழைப்பான் என்று சொன்னான். அவன் சொல்லுகிறான், நான் தெரியாம அப்படி கேட்டு விட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், என் பிள்ளையை சுகமாக்கும் என்று சொன்னான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வேதத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், இயேசுவை பற்றி கேள்விப்பட்டதான் தன் பிள்ளைக்காக இயேசுவிடத்திலே அந்த மனுஷன் கடந்து வந்தான். ஆனாலும் கூட அவன் வந்த இடத்துல சந்தேகப்படுகிற விதத்துல தான், நம்பிக்கை இல்லாத விதத்துல தான் அவனுடைய வார்த்தைகளும் விண்ணப்பங்களும் காணப்பட்டது. சந்தேகப்படுகிறவன் காற்றில் அலக்களிக்கப்படுகிற நாணலை போல் காணப்படுவானா. தொண்ணூத்தி ஒன்பது வயது நிரம்பின ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எனக்கு முன்பாய் நடந்து உத்தமனாய் காணப்படு, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொன்னார். பிரியமானவர்களே, விசுவாசம் என்பது கேள்வியினால வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் இயேசுவை கேள்விப்பட்டிருக்கலாம், அல்லது நீங்க வேதத்தை வாசித்ததுல இயேசு இந்த காரியத்தை செய்வதற்கு போதுமானவர் என்று விசுவாசிக்கிறவர்களாய் காணப்படலாம். உங்கள் விசுவாச குறைவு, அதாவது நீங்கள் அது ஒருவேளை இந்த தகப்பனை போல விசுவாசம் இல்லாத அல்லது குறைஞ்ச முழு விசுவாசத்தோடு காணப்படாதபடி அரைகுறை விசுவாசத்தோடு காணப்படுவீர்கள் என்றால் நாம் எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் என்றால் நம்ம கேட்கணும். அதே நேரம் விசுவாசத்தோடு கேட்கணும். நீங்க கேட்பீங்கன்னா ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். எந்த காரியத்துல தேவையோடு நீங்கள் காணப்படுகிறீர்களோ அல்லது எந்த இடத்துல ஒரு சூழ்நிலையில ஆண்டவரிடத்துல ஒரு காரியத்துக்காக விண்ணப்பம் பண்ணி ஜெபிக்கிறீர்களோ அதுல ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். கேளுங்கள். நீங்கள் கேட்டால் ஆண்டவர் கொடுப்பதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். எதை ஆனாலும் கேளுங்கள். வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது திருப்பாடல் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில், என்னிடத்திலே கேளுங்கள், ஜாதிகளை உங்களுக்கு சொந்தமாகவும் பூமியின் எல்லைகளை நான் உங்களுக்கு சுதந்திரமாகவும் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய தெய்வம், எவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்களை ஆனாலும், எவ்வளவு பெரிய தேவைகளில் நீங்கள் இருந்தாலும் கூட தாராளமாய் கேளுங்கள், அவர் முகங்கோணாமல் கொடுக்கிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சாலோமோன் கர்த்தரிடத்துல ஞானத்தை தான் கேட்டான். ஆனால் ஆண்டவரோ அவனுக்கு ஞானத்தையும் கொடுத்தார். அதோடு கூட அவன் கேளாத செல்வத்தையும் தீர்க்க ஆயுசையும் அவனை சுற்றிலும் சமாதானத்தையும் ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்தாராம். நம்முடைய தெய்வம் கேட்பதற்கு மேலாக செய்கிற தெய்வம். நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகம் அதிகமாய் நமக்குள்ளிருந்து அவர் செயலாற்றுகிற தெய்வம் என்று சொல்லி எபேசியர் மூன்று இருபதிலே எழுதப்பட்டிருக்கிறது. முகங்கோணாமல் கொடுக்கிற தேவனிடத்துல சந்தேகப்படாம தேவனிடத்துல கேளுங்கள். நீங்கள் கேட்டால் கேட்பதை உங்களுக்கு கொடுப்பதற்கு அவர் போதுமான தேவன். அவரை குறித்து பிலிப்பியர் நான்கு பத்தொன்பதுல எழுதப்பட்டிருக்கிறது, என் தேவன் தம்முடைய மகிமையின் செல்வத்தினாலே உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார் என்று. ஒப்பு கொடுப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்கள் என்ன விண்ணப்பங்களை சொல்லி உம்மிடத்துல ஜெபித்திருக்கிறார்களோ, என்ன என்ன காரியங்களை கேட்டிருக்கிறார்களோ அவைகளை நீர் வாய்க்க செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். உங்க தேவைகளை சந்திங்க, அற்புதமா இவர்களை இந்த நாள்ல நடத்துங்க. உங்க கரத்துக்குள்ள நான் இவர்களை ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கா God bless you.